Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உங்கள் ஆரோக்கியத்தை காட்டும் தொப்புள் வடிவம். நம் உடலில் ஒவ்வொரு பாகங்களும் ஒவ்வொன்றுடன் தொடர்பு கொண்டுள்ளது. மேலும் நம் உடலில் சில உறுப்புகள் நம் உடல் ஆரோக்கியத்தை பற்றி மறைமுகமாக சுட்டிக்காட்டும். உதாரணமாக நம் கைகள், நாக்கு, கருவிழியின் நிறம் போன்றவை நமக்கு எந்த வகையான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை சொல்லும். அதேபோல் நம் தொப்புள் வடிவமும் நம் உடல் ஆரோக்கியத்தை பற்றி சொல்லும் என்பது தெரியுமா? நம் தொப்புளின் வடிவத்தை கொண்டு ஒருவர் ஆரோக்கியத்துடன் உள்ளாரா இல்லையா, எந்த நோயின் தாக்குதல் அதிகம் இருக்கும் போன்றவற்றை சொல்ல முடியும். உங்கள் தொப்புளினுள் கட்டி போன்று ஏதோ ஒன்று நீட்டிக் கொண்டுள்ளதா? அதிலும் அது அப்படி இருந்தால் எவ்வித பிரச்சனையும் இல்லை. ஆனால் பெரிதாகிக் கொண்டே போனால் அது ஹெர்னியாவாக இருப்பதற்கான முதல் அறிகுறியாகும். எனவே உங்களுக்கு இம்மாதிரியான தொப்புள் இருந்தால் அதனை அடிக்கடி கவனியுங்கள். இது வளர்கிறதா என்பதை கூர்ந்து நோக்குங்கள். சிலருக்கு தொப்புளினுள் சிறிதான ஒரு கட்டி போன்று இருக்கும். இம்மாதிரியான தொப்புள் வடிவத்தை கொண்டவர்கள் அடிக்கடி காய்ச்சலால் அவஸ்தைப்படுவதோடு வைரஸ் தாக்குதல் அதிகமாக இருக்கும். உங்கள் தொப்புள் சுருங்கி இருந்தால் செரிமான பிரச்சனைகள் மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனைகளால் அதிகம் அவஸ்தைப்படுவீர்கள். மேலும் இந்த வகை தொப்புள் வடிவத்தை கொண்டவர்கள் தங்கள் உடல் எடையிலும் பிரச்சனையை சந்திப்பார்கள். கண் அல்லது பாதாம் வடிவில் தொப்புளை கொண்டவர்களுக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனையை சந்திக்க நேரிடுவதோடு தசை மற்றும் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளையும் சந்திப்பார்கள். படத்தில் உள்ள தொப்புள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கலாம். ஆனால் இந்த வடிவ தொப்புளை கொண்டவர்களுக்கு சிறுநீரகம் மற்றும் சர்ம நோய்களால் அதிகம் பாதிக்கப்படுவதோடு அது குழந்தைகளுக்கும் பரவுவதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் உங்கள் ஆரோக்கியத்தை காட்டும் தொப்புள் வடிவம். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.